கதை சாத்து பாப்பா.
வெளிச்சமாவே இல்லை. அப்படியே எவ்வளோ நேரம் வச்சுட்டு போகிறீங்க?
போதும் போதும், இந்த வெளிச்சம்.
இது அடுப்பில் சா குழம்பு வச்சிங்களே,
ஆமாம், ஆஃப் பண்ணிட்டியா?
கம்மியாக இருக்குது.
ஆமாம்.
மா, சட்னி இருக்குல்ல, ஆனால் நாங்கள் தோசை சாப்பிட்றோம்.
அப்புறம் உனக்கு?
உங்களுக்கு தான் சோறு இருக்கு. ஆ
நான் எப்படி நைட்டு சாப்பாடு எனக்கு செரிமானமே ஆகாது பாப்பா.
சரி ஓகே, அந்த அன்னைக்கு சோறு இருக்குது. நான் தோசை ஊற்றி சாப்பிட்றேன். குழம்பு வேறு.
மரம் பிரியன் வணக்கம்.
ஆஹா.
நவீன் ராகுல் ஹாய், ஹலோ ஹாய் ராகுல் விஜய் ஹாய். சிறு வயதில் ஹார்ட் அட்டாக் பாவம் முரளி தம்பி டேனியல் பாலாஜி. ஆமாப்பா, நேற்று நைட்டு தான் நான் நைட்டு தூங்கலை, செல்லு பார்த்துட்டு அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நைட்டே நான் என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன். வாங்க suriya devi நலமா? டேனியல் ராஜ் நல்லா இருக்கேன். டேனியல் ராஜ் ஞாபகம் இருக்கா அக்கா? ராகுல் என்ன ராகுல், நீ தான் பிறந்த நாளைக்கு வரவே இல்லை. நான் தான் விஆர் மாலுக்கு உன்னை கூப்பிட்டேனே தம்பி பிறந்த நாளைக்கு. Hi sister Revathi Munish hi அக்கா, நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Hi Surya, how are you? Hi Hitler Crazy hi Anna, hi hi hi. ரொம்ப நாளாச்சு நான் லைவ் வந்து, எப்படி ஒரு மாதம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம் நலமா? பசங்க எங்க? டேனியல் ராஜ் பசங்க டிவி பார்த்துட்டு இருக்காங்க. சண்டே ஒர்க் அக்கா? ராகுல் விஜய் அப்படியா, சரி சரி. நான் கொஞ்ச நேரம் தான் இருந்தோம், ஒரு ஒன்று ஒரு ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் தான் இருந்திருப்போம். அப்புறம் ஹோட்டல் போயிட்டோம் சாப்பிட்றதுக்கு. ஹாய் suriya devi எப்படி இருக்கா? ஐ எம் மோனிஷா பெங்களூர். ஹாய் பாப்பா, ரொம்ப டேஸ் உங்களை காணோம், எங்கப்பா போயிட்டீங்க? ஹாய் மோனிஷா, எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன். நல்லா இருக்கியா Monisha? I am fine, how are you sister? நல்லா இருக்கேன்க்கா. ரேவதி முனிஷ் சூர்யா டின்னர் ஃபினிஷா ரெடியா? ஹிட்லர் அண்ணா தோசை தான் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து சுண்டல் குழம்பு, அதனால் ஸோ இப்போ வந்து தக்காளி சட்னி தோசை.
வாங்க மேடம். மாலையா தமிழச்சி ஹாய் பாப்பா. எல்லாரும் எப்படி எப்படி இருக்கீங்க? மரம் பிரியா நல்லா இருக்கீங்க. நல்லா. வெயில் எப்படி இருக்குது உங்கள் ஏரியாவில்? நான் வெளியவே போகலையே. வெயில் இன்னும் போய் பார்க்கல எப்படி இருக்குன்ட்டு, வீட்டிலே தான் இருக்கேன். Mani king hi. Live finish பண்ணிவிட்டு கால் பண்ணுங்கள், பேசலாம். ஆ ஓகே ஓகேடா தம்பி ராகுல். எப்படி இருக்கீங்க மேடம்? மணி கிங் நல்லா இருக்கேன். மிலிட்ரி மாப்பிள்ள ஏரோப்ளேனில் எங்கே ட்ரிப் போனார்? எங்கேயும் போகல, சென்னை டு திருச்சி. டேனியல் ராஜா மரம் பெயர் கூட செய்யும் காரணமாக மகிழ்ச்சியாக இருக்கேன். அங்கேருந்து இங்கே ரிட்டர்ன் வரும்போது நான் எக்ஸ்ட்ரா வேறு ஒரு நாள் லீவ் ஆகிடக்கூடாது, எக்ஸாம் வேறு நடக்குதுல்ல, அதனால் வந்து அங்கேருந்து இங்கே டிக்கெட்டு போட்டு வந்தாச்சு. நாங்கள் போகும்போது காரில் போயிருந்தோம். அது வந்து எல்லாமே ஒரே ரேட்டு தான். ஆனால் இவங்கள என்னை கூப்பிட்டு போகணுன்ட்டு, ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன் ஒரு தடவை, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இது நான் சொல்கிற நம்பருக்கு கால் பண்ணு.
Not.